அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, முக்கியமாக அவங்களுடைய ராசியில் என்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால என்ன மாதிரி பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்க போகுது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்துல தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஓம் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் இவர்களை நேரடியாக தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஒரே ஒரு கால் பண்ணால் போதும், உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே 24 மணி நேரத்தில் இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. அதே போல் இவங்க நிறைய பேருக்கு நிறைய விதமான வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. பிரபலங்களுக்கும் இவர் வந்து நிறைய பார்த்துருக்காங்கங்க. ரொம்பவே ஃபேமஸான ஜோதிடரும் கூட. மறக்காமல் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குங்க. கிரக நிலையை பொறுத்தவரையில ராசியில் கேது, சுகஸ்தானத்துல சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி, களத்திரஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு, அஸ்தமஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் அமைய பெற்றிருக்கு. மேலும் 1/4/2024 அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 13/4/2024 அன்று சூரிய பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 22/4/2024 அன்று செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. நீதி, நேர்மை, உண்மை என்று எப்பொழுதும் பாடுபடும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 18 நாட்கள்ல எதிர்ப்புகள் அனைத்துமே முறியடிப்பீங்க. மேலும் இந்த 18 நாட்களை சின்ன விஷயம் கூட லாபத்தில் தான் கொண்டு போய் நிறுத்துங்க. முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அதனால கௌரவம் உண்டாகும். பூமி, வாகனம் மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. பணவரத்து திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்கள் கிடைக்கும். வங்கியில் இருப்பு கூடும். வங்கி கடனை திரும்ப செலுத்தி மன நிம்மதி அடைவீங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே போல செயல்திறமை மூலம் கடினமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க பெறுவீங்க.
அதிகாரம் செய்யும் பதவியும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியம் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். திருமண முயற்சி மேற்கொள்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த 18 நாட்கள் கிடைக்கப்பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவும். கஷ்டமில்லாத சுக வாழ்க்கை இருக்கக்கூடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. நெடுநாளைய சங்கடம் தீரும். பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து கூடும். எதிர்ப்புகள் விலகும். மன மகிழ்ச்சி உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதே போல கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 18 நாட்களில் தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானமாக நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். நீண்ட தூர தகவல் நல்லவையாகவே உங்களிடம் வந்து சேரும். எதிலுமே நிதானம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் சாதகமான பலன்கள் மட்டும்தாங்க கிடைக்கும். மேலும் உங்களுடைய ஆசிரியர்களின் பாராட்டும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்களில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழும். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்களில் அலைச்சல் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்கள் குழந்தைகளால் சில சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது நல்லது. மேலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்களில் தம்பதிகளுக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமை மற்றும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு திருமணம் இனிதே நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவர்களின் எண்ணம் ஈடேறும். அதே போல் நீங்கள் இந்த 18 நாட்களில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையில் பெருமாளை வணங்கி வர 9 ஏழைகளுக்கு புளி சாதம் அன்னதானமாக வழங்கி வர மனத்தெளிவு உண்டாகும், அறிவுத்திறன் அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 9, 10, 11, அதிர்ஷ்டமான தினங்கள் 3, 4, 30 அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்கிறது, அந்த பயணத்தால் என்ன மாதிரி மாற்றம் மற்றும் பலன்கள் எல்லாம் இந்த ராசிக்காரங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் ஒரு சில விஷயங்கள்லாம் சாதகமாக இவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்கு பொதுவாகவே 2024 ஏப்ரல் மாதம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் யோசனை உங்கள் வணிகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கும். தொழில் வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். மாதத்தின் தொடக்கம் முதல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரை சுக்கிரன் 7ஆம் வீட்டில் உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை ஏற்படுத்துவதால் இந்த மாதம் முதல் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் 9 முதல் 23 வரை 7ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரனின் லக்ன யோகம் இருப்பதால் வியாபாரத்தில் பெரிய லாபமும் வளர்ச்சியும் உண்டாகும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல உழைப்பு பிரதிபலனாக வெகு மதிப்புகள் கிடைக்கும். கன்னிராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் பெரும்பாலான நாட்கள் சுக்கிரன் சாதகமாக இருப்பது கடந்த சில வாரங்களாக இருந்து வருமான தடை, குடும்பத்தில் பிரச்சனை போன்ற நிலைகள் மாறும். வணிக ரீதியாக வருமான ரீதியாகவும் மாதத்தின் முதல் பாதி சிறப்பாக இருக்கும். ஆனாலும் மாதத்தின் நடுப்பகுதி முதல் இறுதி வரை போட்டியாளர்களிடம் இருந்து கடும் போட்டியை சந்திக்க நேரிடும். இது உங்களுடைய ஆரோக்கியமான வளர்ச்சியை கொடுக்கும். மேலும் மாதத்தின் பிற்பகுதியில் புதிய வேலையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மாத தொடக்கத்தில் உங்கள் வேலையை முடிக்க கூடுதல் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சற்று அதிகமாக ஓட வேண்டியிருக்கும். மொத்தத்தில் மாதத்தின் முதல் பாதி நீங்கள் ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள் ஏற்படும் மற்றும் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க இந்த காலகட்டத்தில் தங்கள் வேலையை வேறொருவரை நம்பி விட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். மாதத்தின் தொடக்கம் முதல் ஏப்ரல் 22 வரை 6ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சனியின் அங்கரக தோஷம் இருப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்கிறது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அவங்க பெற போகிறாங்க என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.